Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்டோட வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். ஸோ லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் வந்து இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டாக்காக நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் நம்ம விஜய் அவர்கள் நடிப்பில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் லியோ. எல்சியூவில் உருவான இந்த படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் கிளப்பியிருக்கு. ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங்கோட வெளியானாலும் கூட படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் சிறப்பாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. என்ன தான் கலவையான விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் படத்தோட வசூல் வந்து குறையவே இல்லை. ஆறுநூறு கோடிக்கும் அதிகமாக படம் வசூல் செஞ்சதாக பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. நடப்பாண்டில் வந்து வெளியான தமிழ் படங்கள்லேயே அதிக வசூலை ஈட்டின படம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த லியோ படத்துக்கு இருக்குது. படத்தோட வெளியீட்டுக்கு அப்புறம் உருவான விமர்சனங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பதிலளித்த லோகேஷ் செகண்ட் ஹாஃப் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து அது வந்து பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து சொல்லியிருப்பார். அதற்கேற்ற மாதிரி மன்சூர் அலிகான் ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி சொன்னப்போ எடுக்கப்பட்ட அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இதற்கிடையில் படத்தோட மேக்கிங் அற்புதமாக இருக்குது, கதை சொல்கிறதுல தான் லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு வந்தாங்க. அத்தனையும் தாண்டி ஒத்த ஆளாக நம்ம பார்த்திபனா நம்ம விஜய் அவர்கள் வந்து படத்தை வந்து தூக்கி நிறுத்தி இருந்திருக்காரு. அவரோட கெரியர்லேயே one of the best performance அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு நம்ம விஜய் அவர்களுக்கு. இந்த நிலையில் லியோ படத்தில் தான் செஞ்ச ஒரு தப்பை வந்து இனி செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. தன்னோட தயாரிப்பில் உருவாகிருக்கக்கூடிய ஃபைட் கிளப் அப்படிங்கிற படத்தை தொடர்பான ஒரு இன்டர்வியூ வந்து நம்ம கோபிநாத் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் தான் இனி ரிலீஸ் தேதியை சொல்லாமல் படம் எடுக்க முடிவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. இது ஏன் அப்படிங்கிறதையும் அவர் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. இது நானே எனக்கு வச்சுக்கிட்ட ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் வந்து நேரம் அதிகமாக தேவைப்படுது. கடைசியாக லியோ படத்தில் செகண்ட் ஹாஃபில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கிறதா சொன்னாங்க, அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது, இதில் நான் ரொம்ப கவனமாகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரியாக நடக்காது, ரிலீஸ் தேதி ரொம்பவே வந்து ப்ரெஷராக இருக்குது. லியோவில் ரிலீஸ் தேதி நானே கேட்டு வாங்கிக்கிட்டது தான், வேண்டான்னு சொல்லியிருந்தால் யாரும் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. துணிச்சலாக ஓகே சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஆனால் ஒரு பெரிய ப படத்தை வந்து எடுக்கும்போது பத்து மாதத்தில் எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பாக வச்சு நான் வேலையை செஞ்சேன். திரும்பி பார்த்தா என்ன நடக்குது அப்படின்னே தெரியல. அந்தளவுக்கு வேகம் வந்து தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அழகாக ஷேர் பண்ணியிருக்காரு. லியோ வெற்றி கொண்டாட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் போதே வந்து ரிலீஸ் தேதியை அறிவித்தது, சொன்ன தேதியில் படத்தை முடிச்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு பக்கம் வந்து பாராட்டக்கூடிய விஷயமாகவே இருந்தாலும், ஆனால் இப்போது லோகேஷ் கனகராஜ் சொல்கிறது படி பார்த்தா பெரிய ஹீரோக்களை வச்சு படம் எடுக்கும்போது ரிலீஸ் தேதி, நேரமின்மை இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் சினிமா ஆர்வலர்களோட கருத்தாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.